கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே வராக வாசிக்கிறோம். சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இங்கு பார்க்கிறதான ஒரு காரியம் சாந்த குணம். இது தாழ்ந்து போகிற ஒரு குணமோ அல்லது வேதனையை சகித்து கொண்டு அமைதியை வெளிக்காட்டுகின்ற ஒரு குணம் அல்ல. மன நிறைவோடு கூட எதையும் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அன்பை வெளிப்படுத்துவதுதான் சாந்த குணம் என்று நாம் சொல்லலாம். சாந்தமான முகத்தை கொண்ட பலர் பலவிதமான முரண்பாடுகள் ஏற்படுகிறதான பொழுது அவருடைய உள்ளத்திலிருந்து வெளிக்காட்டுகிறதான அந்த முகம், அப்பொழுதுதான் நாம் சொல்லுவோம், இவர்களா என்று ஆச்சரியப்பட வைக்கிறதே என்கிறதான ஒரு எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில தோன்றுகிறது. மெய்யான சாந்த குணம் என்று சொல்லுகிறதான பொழுது நம்முடைய உள்ளம் உள்ளும் புறமும் ஒரே விதமாக காணப்படும். அது பிறருக்கு ஆறுதல் கொடுக்கின்ற ஒரு குணமாக அது காணப்படும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வீழ்ந்து போன நிலையில் வேதனை மிகுந்த உள்ளத்தோடும் தாழ்மையுள்ள ஆவியோடும் கூட எரேமியா இவ்வாறாக சொல்கிறார், கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாயிருக்க கடவன். தன்னை அடிக்கிறவனுக்கு தன் கன்னத்தை காட்டி நிந்தையால் நிறைந்திருப்பானாக என்று சொல்லி புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு முதல் முப்பதாவது வசனம் வரை இங்கே நாம் வாசிக்கிறோம். ஆம், தேவனுடைய வார்த்தையை தன்னை ஒப்புவித்த அந்த எளிமையுள்ள ஆவியை சாந்த குணம் என்று சொல்லி நாம் சொல்லலாம். அது மாத்திரமல்ல, யாக்கோபு பக்தன் அவர் சொல்லுகிறதான பொழுது, உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளதாயும் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் இருங்கள் என்று சொல்லி அவர் மிகவும் அழகாக எழுதுகிறார். சாந்த குணம் உள்ளவர்கள் தேவனுடைய வார்த்தையை அடிப்படையாக கொண்டு அதன்படி வாழ்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அதுவே அவருடைய வாழ்க்கை முறையாகவும் காணப்படுகிறது. அதாவது இப்படிப்பட்டவர்கள் வேதம் கூறுகின்றதான அந்த வார்த்தையை, அந்த செய்தியை, அந்த போதனையை சகலவற்றையும் தெளிவாக அறிந்தவர்களாக அதன்படி தங்கள் வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டு வாழ்கிறவர்களாக இந்த சாந்த குணம் படைத்தவர்கள் காணப்படுவார்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சாந்த குணம் என்பது நம்முடைய வார்த்தையினால் அல்லது பேச்சினால் நாம் கூறினால் ஒரு நாள் அது மிகையாகாது. நம்முடைய செயலிலும் அது வெளிப்பட வேண்டும். அது மிகவும் கடினமாயிருந்தால் நன்றாக சிந்தித்து பாருங்கள். நமக்கு ஒரு மாதிரியாயிருப்பவர் நம்முடைய அருமைநாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். சாந்த குணத்தை போதித்த அவர் அதன்படி அவர் வாழ்ந்து காட்டுகிறார். அப்படியே அவருடைய பிள்ளைகளாய் காணப்படுகிற நாமும் அந்த சாந்த குணத்தை பரிபூர்ணமாக நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் வாஞ்சிக்க வேண்டும். கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்த குணம் உள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாயிருக்க வேண்டும். எதிர் பேசுகிறவர்கள் சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனந்திரும்புதலை அருளத்தக்கதாயும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி ரெண்டு தீமோத்தேயு இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஆறு உள்ள வசனங்களை நாம் வாசிக்கிறோம். இது தேவனுடைய ஊழியர்களுக்கு மாத்திரமல்ல, இது எல்லா கிறிஸ்தவர்களுடைய கடமையாய் காணப்படுகிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி கடந்து செல்லுகிற யாவருடைய கடமையாய் காணப்படுகிறது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சாந்த குணமுள்ள சாந்த குணமுள்ள நிறைந்ததான அப்படிப்பட்ட ஒரு குணத்தை வாஞ்சிக்க நாம் நாட வேண்டும். சகலவற்றையும் சகிக்கத்தக்கதான எண்ணமும் மனது நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும். வார்த்தையினால் மாத்திரமல்ல, நம்முடைய செயலிலும் சாந்த குணம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகின்ற வார்த்தை, சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்ப ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிற ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. அழியாத அலங்கரிப்பா இருக்கிற சாந்தமும் அமைதலுமுள்ள ஆவியோடு கூட ஒவ்வொரு நாட்களும் எங்களுடைய வார்த்தையிலும் செயலிலும் உம்முடைய அன்பை மற்றுள்ளவர்களுக்கு காண்பிக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் உதவி செய்வீராக. உம்மில் இந்த குணங்கள் குணத்திலே கர்த்தாவே, இந்த சாந்த குணம் அப்பா எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நாங்கள் மற்றுள்ளவர்களுக்கு பிரதிபலித்து காண காண்பிக்க, மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்து காண்பிக்க, எங்களுடைய வாழ்க்கையை ஒரு மாதிரியாய் காண்பிக்க பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் கிருபை செய்வீராக. நீரே ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.